Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. மனித வாழ்விலே பெரும் பாக்கியத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய, பெரும் மாற்றங்களை எல்லாம் நித்தம் நித்தம் பெரும் மாற்றங்களை, ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி, இந்த பிரபஞ்சம் அடியேனுக்கு தந்துருளிய அந்த ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வணங்கி பிரபஞ்சத்தை வணங்குகிறேன், பஞ்சபூதங்களை வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, செவ்வாய் இடமாற்றம், செவ்வாய் பெயர்ச்சி. ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும். வெறும் வருட கிரகங்கள் மட்டும்தான் மாற்றங்களை செய்யும். செவ்வாயெல்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது, புதன்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது அப்படின்னு எல்லோரும் அலட்சியமாக இருக்கிறாங்க அப்படி கூட நம்ம சொல்லுவோம். ஒரு ஜோதிடர் எந்த ஒரு கிரகத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கவே கூடாது. எல்லா கிரகத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அப்போது புதன், நம்ம இன்னும் சொல்லப்போனால் இந்த புதன் பெயர்ச்சி கூட நம்ம பதிவுகள் போடலாம். ஏன்னா புதன் இல்லாமல் கடன் இல்லை, புதன் இல்லாமல் நோய் இல்லை. ஒரு மனுஷனுக்கு புதுசாக ஒரு நோய் வருதுன்னா அதுக்கு புதன் காரணமாக இருப்பார். நம்ம எல்லாத்துக்கும் சனியை பிடிச்சி உலுக்கின்னு இருக்கோம், எல்லாத்துக்கும் குருவை பிடிச்சி கட்டின்னு இருக்கோம். அப்போ சிறு சிறு கிரகங்கள் கூட செவ்வாயின்னு சொன்னாக்கா செவ்வாயை போல் நவகிரகங்களில் வீரியமிக்க ஒரு ஆற்றல் மிக்க கிரகம் வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்னா அது வந்து செவ்வாய் தான். அப்போது அந்த செவ்வாயுடைய இடமாற்றம் அப்படின்னு சொல்லி இதை நம்ம இரண்டாவது பதிவாக நம்ம போடுறோம். இந்த 45 நாட்களில் முன்னுக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய அன்பர்கள் வெளியூர், வெளிநாடுகள், குறிப்பாக வெளிநாடுகளில் இருந்து நிறைய அன்பர்கள், சார் உங்களுடைய அந்த செவ்வாய் இடமாற்றம் பயிற்சி வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, இதுவரை நான் அந்த மாதிரி கேள்விப்பட்டதே இல்லை சார், நீங்கள் அதனால் ரொம்ப அது போட்டிருந்தீங்க, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் இந்த பக்கம் திருநெல்வேலி சைடு, இந்த பக்கம் கோயம்புத்தூர் சைடு, ஸோ வெளிநாடுகள் வெளி மாநிலங்களில் இருந்தெல்லாமே கூட நிறைய பாராட்டுகள் வந்தது. அப்போ இந்த முறை செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜூலை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை வரை. அப்போ ஜூலை 12லேருந்து ஆகஸ்ட் 25 வரை, அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 48 நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார்.
திரும்பவும் சொல்கிறேன், செவ்வாய் தானே, இவரால் என்ன மாற்றங்கள் வந்துட போகுது, இவர் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாருன்னு அல்ப பிறவியாகிய நாம், இந்த மானிட பிறவி எல்லாமே அல்ப பிறவி தான். கிரகத்தையோ தெய்வத்தையோ எதிர்த்து நின்று செய்யறதுக்கு நம்மகிட்ட ஒன்றும் விஷயமே கிடையாது. எந்த அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த மனிதர்கள் இங்கே யாரும் கிடையாது. அவர்கள் சித்தராக இருந்தாலும் சரிதான், முனிவராக இருந்தாலும் சரிதான், அஷ்டமா சித்திகளை பெற்றவராக இருந்தாலும் சரிதான், கிரகத்தை எதிர்த்து நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே எந்த மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை. அப்போ அந்த வெறும் செவ்வாயின்னு யாராவது அலட்சியமாக நினைப்பார்களே ஆனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். அவங்க தான் ஏமாந்து போவாங்க, அலட்சியமாக இருக்கிறவங்க ஏமாந்து போவாங்க. ஐயோ செவ்வாய் பெயர்ச்சியா, ஏதோ சாமி சொல்கிறாங்க, இதில் ஒரு விஷயம் இருக்கும், இதை நாம் கொஞ்சம் பின்பற்றுவோமே, இதை நாம் கொஞ்சம் கேட்ச் பண்ணுவோமேன்னு அதை டீப்பாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டீப்பாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ஒருவேளை உங்களுடைய வெற்றி இதில் கூட ஒளிந்திருக்கலாம். அது தெய்வ ரகசியமாகவோ அல்லது தேவ ரகசியமாகவோ அல்லது உங்கள் ஜோதிட ரகசியமாகவோ கூட இருக்கலாம். அப்போது அன்பு பக்தர்களே, இந்த ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 25 வரை செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் பாவமாக தனஸ்தானத்திற்கு ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார். என்னெல்லாம் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் இதில் வந்து மெயினாக நம்ம பேச போகிறோம், இதெல்லாம் நடக்க போகுது. இது ஒரு முக்கியமான காம்பினேஷன்ஸ், பிளானட்டுடைய கிரக காம்பினேஷன்ஸ் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். குருவும் செவ்வாயும் இணைவு. குருவும் செவ்வாயும் இணைவு. அது என்ன சாமி செவ்வாய் குரு? சார் அது மிகப்பெரிய குரு மங்கள யோகம் சார், புரியுதுங்களா? செவ்வாய் மங்களகாரகன், மாங்கல்யகாரகன், தனகாரகன், அபிவிருத்திகாரகன். அது எல்லாமே யார் இங்கே வந்து இருக்காருங்க? சுக்கிரனுடைய வீட்டில். அப்போ இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், மனைவி விட்டு போயிட்டாங்க, கணவன் விட்டு போயிட்டாங்க, எல்லாம் வசியம் சம்மந்தப்பட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, ஆசைப்பட்டு இன்னொருத்தர் இழுத்துன்னு போயிட்டாங்க, இல்லை வேறு இடத்துல போய் வாழ்கிறாரு. அப்போ இந்த மாதிரி ஆணோ பெண்ணோ கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். இது அதுக்கான பரிகாரங்கள்லாம் இந்த 45 நாட்களை செய்யணும். இதெல்லாம் ஜோதிட ரகசியம், இதெல்லாம் ஜோதிட சூக்ஷ்மங்கள். நான் அதுதான் சொன்னேன், எதையுமே நாம தான் புத்திசாலி, நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது. சொல்கிறத அதை இன்னும் கூட நீங்கள் என்னை விட நீங்கள் இன்னும் ப்ரில்லியண்ட்டாக திங்க் பண்ணுங்கள், இன்னும் நீங்கள் சயின்டிஃபிக்காக திங்க் பண்ணுங்கள். நான் சொல்கிறது எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னு உண்மையாக பொய்யான்னு கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணுங்கள், நீங்கள் பண்ணுங்கள். அப்போ இந்த செவ்வாய் பகவானை பொறுத்தவரையில் சுக்கிரனுடைய வீட்டுக்கு வருகிறார். செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்தால் அதுவும் ஒரு மகாலட்சுமி யோகம்.
அதுவும் ஒரு வீரம், தைரியம். ஒரு வெறும் செல்வம் மட்டும் இருந்தால் போகாது, செல்வத்துக்கு வச்சு காப்பாற்றுறதுக்கு ஒரு தைரியமும் ஒரு வீரமும் வேண்டும். அப்போ அதோடு புத்தி அறிவுன்னு சொல்லக்கூடிய குருவும் அங்கு இணைகிறார். அப்போ நல்ல அறிவு இருக்குது, நல்ல புத்தி இருக்குது, நல்ல குணங்கள் இருக்குது, அதோட கூட நல்ல பணங்காசு இருக்குது. இதெல்லாம் வச்சு காப்பாற்றுறதுக்கு தைரியமும் வீரமும் இங்கே பிறக்கின்றது. அப்போ தனம், தானியம், தைரியம், இந்த மூன்று சம்பத்துக்களும் இந்த மூன்று சொத்துக்களையும் தரக்கூடிய அதி அற்புதமான 48 நாட்கள் ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 25 வரை. இது 12 ராசிக்கும் நடக்க போகுது. இல்லை ஒரு ஒரு ராசிக்கும் உங்களுக்கு என்ன நடக்க போகுது? ரிஷபத்துக்கு வராருன்னு நாம் சொல்லிட்டோம். மெயினாக சகோதர ஒற்றுமை கிடைக்கும். உடன் பிறந்தவங்களோட, அதாவது அப்பாவாக இருக்கலாம், அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, அத்தைங்க, அல்லது உடன் பிறந்தவங்க, முன்ன பின்ன இவங்கள்ட்ட ஏதேனும் கருத்து வேறுபாடுகளோ வம்பு வழக்குகளோ சண்டை சச்சரவுகளோ இருக்குமே ஆனால், அந்த மாதிரியான சண்டை சச்சரவுகள்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட விலகி சகோதர ஒற்றுமை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. போச்சுனாக்கா பூமி சார்ந்த விஷயங்கள், மெயினாக இந்த செவ்வாயை சொல்லும்போது பூமி சார்ந்த விஷயங்கள், மெயினாக கனிம வளங்கள், கல் குவாரிகளாக இருக்கலாம், குவாரிக்கு வச்சு நடத்தக்கூடியவங்க, எம்சான் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அப்புறம் அந்த க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ரோடு கான்ட்ராக்ட்ஸ் ஜாப் எடுத்து செய்யக்கூடியவங்க. ஏன்னா இவங்களாம் பூமியை தோண்டி நம்ம கனிம வளங்களை எடுத்து, அதே போல் விவசாயம், அதுவும் பூமி சார்ந்த தொழில்கள் தான். நான் ஒரு க்ரஷர் வச்சுருக்கேன் சாமி, என்னால் நடத்த முடியல, எனக்கு யாருக்கா கொடுத்துடலான்னு இருக்கேன். அந்த பூமி உங்களுக்கு ஒத்து வருதான்னு பார்க்கணும். இதில் இத்தனை நாள் வரலாம், அந்த பூமி தான் உங்களுக்கு சோறு போட்டிருக்கும், அந்த பூமி தான் உங்களை வாழ வச்சுருக்கும், அந்த பூமி தான் உங்களுக்கான ஒரு அடையாளத்தை கொடுத்து நல்ல உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் உங்களை உட்கார வச்சுருக்கோம். இன்றைக்கி உங்களால் அது முடியலை. அது ஜோதிட ரகசியம், அது கால நேரம் சூக்ஷமம். அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் கூட வின் பண்ணுறதுக்கான வழிகள் உண்டு. சாமி நீங்கள் சொன்னீங்க என்னால் நடத்த முடியல, ஒரு க்ரஷர் வச்சுருக்கேன் என்னால் நடத்த முடியல, ஒரு காரி வச்சுருக்கேன் என்னால் நடத்த முடியல, நான் கொடுத்துடலான்னு இருக்கேன், இது பாருங்கள், பார்த்து சொல்லுங்கள். அப்போ அந்த மாதிரியான கனிம வளங்கள், விவசாயம், அதே போல் முட்டாள்தனமான முடிவு. ஏன்னா செவ்வாய் வேகம், நான் என்ன பண்ணிட்டேன்னா எனக்கே தெரில சாமி, முட்டாள்தனமாக ஒரு முடிவு பண்ணிட்டேன். யாரோ ஒருத்தர் வந்தாங்க, அவன் பேச்சை கேட்டேன், மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு போயிட்டான்.
டோட்டலாக எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டு போயிட்டான் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை, முட்டாள்தனமான முடிவுகள், முன்கோபம், மொத்தமாக ஏமாற்றம், எதை செய்தாலும் ஒரு ஏமாற்றமாக இருக்குது, ஒரு குருவே இல்லை சாமி. இட பிரச்சனைகள், மெயினாக இட தோஷங்கள். நான் இப்போ தான் சொன்னேன், ஒரு இடம் நல்லா வாழ வச்சுருக்கோம், அதே இடம் அவனுக்கு கிடகிடன்னு இறக்கி கீழே கொண்டு வரும். அப்போ யாரோ ஒருத்தர் உள்ளே வந்துட்டு போயிருக்காங்கன்னு அர்த்தம். அல்லது அந்த இடத்துல ஏதோ ஒரு தோஷம் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். இல்லை அந்த இடத்துக்கு யாரோ ஒரு ஏவல் மூலமாக ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கிறாங்க, அந்த பூமி அவங்க உங்களுக்கான அதிர்ஷ்டம் போயிட்டுதுன்னு அர்த்தம். மீண்டும் அந்த அதிர்ஷ்டம் வேண்டுமா? அதுதான் அந்த இடதோஷ நிவர்த்தி. அப்போ இடதோஷ பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு மனை அமைவது, மனைவி அமைவது, கல்யாணம், திருமணம். என்ன குரு மங்கள யோகம் தானே இது, திருமணம் அமைவது. அதே போல் காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், அப்போது அதே போல் இராணுவத்தில் பணி செய்யக்கூடியவர்கள், காவல்துறை அதிகாரிகள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த இடத்திலே இந்த செவ்வாய் மாற்றத்தினால் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது. ஸோ இது உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம் வாருங்கள். மேஷ ராசியிலிருந்து தான் இந்த செவ்வாய் பகவான் ரிஷபத்துக்கு போகிறார். தனக்கு இரண்டாம் பாவத்திற்கு செல்கிறார். அப்போ இரண்டாம் பாவம் செல்கின்ற பொழுது தனம் கைகூடும், நினைச்ச காரியங்களை வெற்றிகள் அதிகரிக்கும். குறிப்பாக 2க்கும் 7க்கும் உடையவன் அந்த சுக்கிரன். நிச்சயமாக செவ்வாய் பகவானுக்கு சுக்கிரன் அனுகூலமாகவே இருக்கின்றார். காரணம் என்னென்னா, அந்த தனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கின்றார். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்லுவார்கள். அங்கே குருவே குடியிருக்கின்றார். தனித்த குருவாக இருக்கின்ற பொழுது அவர் நன்மையை செய்ய முடியாது. ஆகினால இங்கே என்ன செய்கிறாங்கன்னாக்கா, குருவோடு செவ்வாயும் இணைவு. அப்போ இந்த குரு செவ்வாய் இணைவால் அதிகமான நன்மை மேஷராசிக்கு, குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. அதே போல் ஒரு மகாலட்சுமி யோகம், ஆதி மகாலட்சுமி யோகம், அதிமகாலட்சுமி யோகம் ஏற்படுகிறது. அப்போ உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது? ஒரு சிலருக்கு கடன் சுமைகளாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், பணம் கொடுத்து ஏமாற்றங்களாக இருக்கலாம், கேட்கறதுக்கு தைரியம் இல்லாமல் இருக்கலாம், கேட்டால் கொடுக்காம அவங்க ஏமாற்றலாம், மெயினாக பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கலாம், தொழில் ரீதியாகவோ உதவி செய்து போய் நீங்கள் மாட்டின்னு இருக்கலாம். அதே போல் 40 வயசாகி கல்யாணம் ஆணோ பெண்ணோ 40 வயசை கடந்தும் கல்யாணம் ஆகாமல் இருக்கலாம். அல்லது தொழிலில் நிறைய முதலீடுகள் செய்து தொழிலில் நல்ல முதலீடுகள் செய்து நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் வந்து ஒரு ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இப்படி ஏதேனும் பணங்காசு சம்பந்தப்பட்ட வகையில் ஏமாற்றங்கள் இருந்திருக்குமேயானால் மேஷ ராசி என்பவர்களை இழந்த பணத்தை எல்லாம் மீண்டும் பெறக்கூடிய காலம். நான் ஏமாந்துட்ட சாமி, ஒரு 2 கோடி ரூபாய் ஏமாந்துட்ட சாமி, வாராகியுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் இழந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு வழிவகை உண்டு, பிராயச்சித்தங்கள் பரிகாரங்கள் உண்டு. நீங்கள் ஏமாந்த பணத்தை திரும்பவும் வாங்க முடியும், கவலை வேண்டாம், அதுக்கு வழி இருக்குது. பொதுவாகவே இந்த செவ்வாய் பெயர்ச்சியிலே மேஷராசி என்பர்களே வாராகி பூஜை உங்களுக்கு கை கொடுக்கும். ஒவ்வொரு பஞ்சமியும், வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, இந்த ரெண்டு பஞ்சமியும் இப்போ வரக்கூடிய பஞ்சமி மகா பஞ்சமி, வாராகியுடைய பிறந்த நாள் ஜெயந்தி விழா. அப்போ இந்த வாராகி பஞ்சமிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதேனும் வாராகி கோவிலுக்கு போங்க, இல்லைன்னா நீங்கள் நம்ம கோயிலுக்கு கூட வரலாம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஆஷாட நவராத்திரி மேஷராசிக்கான பரிகாரம் பஞ்சமி பூஜை, பஞ்சமி வழிபாடு. பஞ்சமி அன்னைக்கு வாராகிய வழிபாடு செய்வீர்களேயானால் இழந்த சொத்துக்களை, இழந்த மான அவமானங்களை, இழந்த கௌரவத்தை, இழந்த வேலையை, இழந்த தொழிலை, இழந்த சம்பத்துக்களை மீண்டும் பெற வேண்டுமா? வாராகி பூஜையை வழிபாடு செய்யுங்கள். பஞ்சமி அன்னைக்கு வழிபாடு செய்யுங்கள், நினைத்தது நடக்கும். அதே போலத்தான் இந்த 48 நாட்களுக்கும் பஞ்சமி பூஜை சரியான பரிகாரமாக அமைகிறது. ஏன்னா பூமி சம்பந்தப்பட்டதுக்கும் வாராகிக்கும் சம்பந்தம் இருக்குது, செவ்வாய்க்கும் பூமிக்கும் சம்பந்தம் இருக்குது. அப்போது மேஷராசி நேர்களே, இந்த செவ்வாய் மாற்றத்தால் உங்களுக்கான பரிகாரம் வாராகி வழிபாடு. அதை நீங்கள் எப்படி செய்யணுங்கிறது உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும், அதை கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எனக்கு வேலை வேணும் சாமி, எனக்கு வேறு வேலை போயிடுச்சு, நான் வெளிநாட்டில் இருக்கேன், அல்லது நான் உள்நாட்டில் இருக்கேன், நான் ஒரு பெரிய ஹையர் ரேங்க்கில் இருக்கேன், நல்ல பொசிஷனில் இருக்கேன். இப்போலாம் சமீபமாக எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய அதிகாரி, ஒரு எஸ்டிஓ ரேஞ்சில், ஒரு நல்ல ஒரு இஇ ரேஞ்சில் இருக்காங்க. ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டு, ஒரு சிக்கலில் போய் அவர் மாட்டிக்கிட்டார். அவருக்கு நம்மளுடைய இந்த வாராகி பூஜை வழிபாடுகள் வழிகாட்டி செய்து அவர் இன்றைக்கி வெற்றி பெற்று சிறப்பான முறையில், சரிங்க சாமி, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். வேறு ஒன்றுமே சொல்லலை, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் செய்கிறேன் சாமி, அந்த நம்பிக்கை.
அப்போ அந்த அன்னை வாராகியுடைய திருவருளாக நீங்கள் எப்பேற்பட்ட காரியத்தையும் நீங்கள் சாதிக்க முடியும். அப்போ மேஷ ராசி என்பவர்களே அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், அல்லது தனியார் துறையில் உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கக்கூடிய ஒரு ஹையர் ரேங்கில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, நல்ல ரேங்கில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தொழிலே பிரச்சனையாக இருக்கிறது, இடம் பிரச்சனையாக இருக்கிறது. ஒரு நல்ல ஃபேக்ட்ரி, ஒரு பெரிய கம்பெனியாக இருக்கும், அதில் ரன் பண்ணுறதுலாம் நிறைய ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கும். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கா? கவலை வேண்டாம். மேஷ ராசி என்பர்களை இந்த வாராகி வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா உங்களுடைய பர்த்து சார்ட்டு பேசும். இந்த நான் தான் சொன்னேனே ஆரம்பத்தில், எனக்கு தெரிஞ்ச ஒரு க்ரஷர் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த க்ரஷர் தான் அவங்கள அடுத்த நிலைக்கு குவாரிக்கு கொண்டு போகுது. நல்லா எட்ட முடியாத உயரத்துக்கு போயிடுறாங்க. திடீர்னு அங்கே ஒரு சர்க்கிள் ஏற்படுகிறது. எங்கேருந்தோ ஒருத்தவன் வரான், ஏமாற்றிட்டு போயிடுறான். அப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியில் வந்துடுறான். சாமி நான் வந்து வாடகை கொடுத்துடலான் இருக்கேன், தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்லுங்கள் சாமி, அந்த அளவுக்கு வந்துடுறாங்க. அப்போ அதுலேருந்து அவங்கள திரும்பவும் நம்ம பழைய நிலைமை கொண்டு போய் உட்கார வைக்கணும்னா அந்த இடதோஷ நிவர்த்தியை செய்ய வேண்டும். அப்போ மேஷ ராசி என்பர்களே, துன்பம் எதனால் வந்தது? அந்த கஷ்டம் ஒருத்தருக்கு வருதுன்னா அந்த கஷ்டம் எதனால் வந்திருக்கு? தற்காலிகமாக வந்ததா, இந்த பிறவி எடுத்து சமீபத்தில் வந்ததா, அல்லது சூழ்ச்சியால் வந்ததா, கால நேரத்து கிரகத்தால் வந்ததா, கர்ம வினையால் வந்ததா? இதெல்லாம் ஜோதிட ரகசியம். இதை அறிந்து சரியான பிராயச்சித்தங்கள் செய்வோமே ஆனால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அப்போ உங்களுக்கு நல்ல வழிகாட்டக்கூடிய குரு உங்களுக்கு கிடைக்கணும். நல்ல குரு உங்களுக்கு கிடைச்சிட்டாங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம். அப்போ மேஷ ராசி அன்பர்களே, அற்புதமான காலமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி 40 ஆகஸ்ட் 25 வரையிலும் நல்ல தனவரவு பணவரவு உங்களுக்கு அமையப் போகிறது. அரசியல் ஆதாயங்கள் இருக்கும். அரசியலில் நல்ல வெற்றி முகங்களாக இருக்கும். அரசியலில் உங்களுக்கு ஏதேனும் வீண்பள்ளி அவமானங்கள் இருக்குமே ஆனால், தலைகுனிவுகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விட்டு விலகி நல்ல வருமானத்தை தரக்கூடிய வகையிலே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அமையப் போகிறது. அதே போல் சினிமா துறையை பொறுத்த வரையிலே குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிள்ளைகள் பற்றிய பெற்றோர்கள் பிள்ளைகள் பற்றிய கவலைகள் அல்லது வாழ்க்கை பற்றிய கவலைகள், ஆரோக்கிய கவலைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகும். அதே போல் மங்கள விசேஷங்கள், 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், மங்கள விசேஷங்கள் கைகூடும். திருமண யோகங்களும் கைகூடும் மேஷராசி அன்பர்களே. குறிப்பாக வீடு கட்டுறது, வீடு வாங்கிறது, மனை வாங்கிறது, வீடு கட்டி முடிக்கிறது, இல்லை கட்டி முடிக்கும்போது வீடு பாதிலே நிற்கிறது, அந்த வீடு கட்ட முடியல சாமி, ஒரே பிரச்சனையாக இருக்குது, அதெல்லாம் இடதோஷம்தான் காரணம். அல்லது கணவன் மனைவிடையே கருத்து வேறுபாடு, சும்மா சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க சாமி, என்ன பண்ணுறதுனே தெரியல, நான் வீட்டை விட்டு பிரிஞ்சு போகிறாங்க, ஆகுனா நான் பிரிஞ்சு போகிறேங்கிறாங்க, இதெல்லாம் இடப்பிரச்சனைகளாக தான் காரணமாக இருக்கும். அல்லது அடுத்தடுத்து ஒரு வீட்டில் துஷ்டி நடந்துக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் அடையாளங்கள். அப்போ அந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் அவையும் இடதோஷத்தை குறிக்கக்கூடியது. இதெல்லாம் இந்த செவ்வாய் மாற்றத்தால் வரக்கூடிய விஷயம். அப்போ அதுக்கு தான் இந்த பஞ்சமி பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறேன், அதை செய்யுங்க. ஸோ மேஷ ராசி என்பர்களே, இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு கை கொடுக்கும். உங்கள் பிரச்சனை என்னன்னு சொல்லுங்கள், உங்களுடைய கேள்விகள் என்ன, எனக்கு இது நடக்கணும் சாமி, இது நடக்குமா அப்படின்னு தைரியமாக கேளுங்க. நிச்சயமாக முடிஞ்சால் அதுக்கு வழிகாட்டுவோம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்கு பதில் சொல்வோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.